வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. அருமையான வண்டி வந்து பாருங்கள், Maruti WagonR. அதுக்கு முன்னாடி என் வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைப் லைவாக வீடியோ பார்க்குற என் மாமா நன்றி சார். வண்டி நம்பர் பண்ண டிஎன் இருபது X triple nine seven triple nine fancy நம்பரோட வண்டி. வண்டி அட்டகாசமாக இருக்கும். ஒரு எக்ஸ்யூ டைப்பில் நல்ல வண்டி சார். வண்டியில் உட்காந்து ஏந்ததுலாம் அருமையாக இருக்கும் வண்டி. இந்த முட்டி வலின்றதே வராது சார். நிறைய பேர் ஓட்ட பழகிறவங்க வண்டி இந்த கே வண்டி கேட்டிருந்தீங்க, அதுக்காக இந்த வண்டி Maruti WagonR ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கரண்ட்டு சார். ஓனர் கண்டிஷன் வந்து மூணு ஓனர் வண்டி இது. வண்டி ரொம்ப தெள்ளம் தெளிவாக இருக்கும் சார். நல்லா leather seat cover, floor mat எல்லாம் ஓட்டிருப்பாங்க. வண்டி வந்து நல்ல ஒரு குட் கண்டிஷன் வண்டி. ஏசி சில்னஸ்லாம் அருமையாக இருக்கும். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, ஃப்ரண்ட்டில் ரெண்டு window, power window, back wiper type sir. வண்டி ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். சின்ன டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ் எதனா அடி, ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வண்டி ரொம்ப தரமான வண்டி சார். இது கஸ்டமர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் அண்ட் ப்ரைஸ் வெறும் தொண்ணூறாயிரத்து இந்த வண்டி தரலாம் சார். வெறும் தொண்ணூறாயிரத்துக்கு இந்த வண்டி தரலாம். நேரில் வந்து வண்டி பாருங்கள். நிறைய பேர் ஓட்ட பழகுறது வண்டி கேட்டிருந்தீங்க. அருமையான வண்டி ஒன்று வந்துருக்குது. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி தான், ஆஃபீஸ் உண்டு. நேரில் வாங்க, பார்த்து எடுத்துக்கலாம் சார். பெட்ரோல் லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு டு பதினாறு சாலிடாக கிடைக்கும் சார் மைலேஜ். நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. நேரில் வந்து பாருங்கள். ரொம்ப அருமையான வண்டி தான். அப்படியே நீங்கள் வண்டி எடுத்தா ஒரு பெங்களூர், சென்னை, திருச்சி, மதுரை கூட போகலாம். அந்தளவுக்கு கண்டிஷன் நல்ல குட் கண்டிஷன். ஏசி சில்னஸ்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும் வண்டியில். ஏன்னா நான் அந்த வண்டி வந்து தருமபுரிலேருந்து அந்த வண்டி ஓட்டின்னு வந்தேன், அதனால் இப்போ சொல்கிறேன். வண்டி கண்டிஷன் ரொம்ப அருமையாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், தேவை பாருங்கள். டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க சார். புதுசாக இந்த வீடியோ பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போகிற வீடியோ லைவாக வரும். அதேமாதிரி வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணால் பார்த்தா தான் வண்டியோட தரம் என்னன்னு தெரியும் சார். வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாமே இருக்குது வண்டியில். வண்டியை எந்த குறைபாடுமே சொல்ல முடியாது சார். வண்டிக்கு இன்ஜின் டூம்னு சின்ன ரெஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாமே ஒர்க்கிங் வண்டியில். சூப்பராக இருக்கும் சார் வண்டி. பேட்டரியும் பார்த்தீங்கன்னா புது பேட்டரி தான் போட்டிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். கம்மி பண்ணி இந்த வண்டி எடுத்து தரேன். வெறும் தொண்ணூறாயிரத்துக்கு இந்த வண்டி எடுத்து தரேன் சார். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிட்ட ஒன்லி ரெடி கேஷ் தான். ஜிபே, ஃபோன்பே இதுவுமே இல்லை சார். நம்மகிட்ட நேரில் வந்துடுங்க, கம்மி பண்ணி எடுத்து தரேன் சார். தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்து தரேன். புதுசாக அந்த வீடியோ பார்க்கணும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வண்டி ஓட்டி பார்த்தா வண்டி அட்டகாசமாக இருக்குது. வண்டியில் விண்ட்ஷீல்டு மட்டும் கிராக் இருக்குது சார். ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் உடஞ்சிருக்கும், அது மட்டும் ஒன்று மாற்றிங்க சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.